முதல் பெட்டி எண்ணும் பொழுது சரியா இருக்காது. அப்புறம் ஒன்று ரெண்டு ரெண்டாவது சுற்று மூணாவது சுற்று வரும் பொழுது உற்சாகமாக இருப்பீங்க. அப்புறம் அஞ்சு ஆறு பத்து பன்னெண்டு இருபத்தி ரெண்டு சுற்றுன்னு சொல்கிறோம். அப்புறமெல்லாம் நம்ம அதிகமான வித்தியாசத்தில் போயிட்டு இருக்கிறோன்னு கொஞ்சம் ரொம்ப அலட்சியமாக இருப்பீங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. இருபத்தி ரெண்டு சுற்று முடிகிற வரைக்கும் உங்கள் இடத்த விட்டு போகக்கூடாது, அங்கேயே இருக்கணும், அடுத்த தொகுதி போகக்கூடாது. இதில் ஆறு தொகுதிக்கு ஆறு வண்ணத்தில் அடையாள அட்டை கொடுக்குறாங்க. ஆறு தொகுதி, இந்த தொகுதியில் அந்த தொகுதி போனீங்கன்னா வெளியில் விட மாட்டாங்க, போலீஸ்காரன் நிற்பான், நீ உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால உங்களுக்கு எந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்குதோ அந்த தொகுதியில தான் நிற்கணும். எந்த மேசை ஒதுக்கப்பட்டிருக்குதோ அந்த மேசையில தான் நிற்கணும். நம்ம ஆள் பார்த்தா துண்டு போட்டு போக அடையாளம் தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது அவசரமா சிறுநீர் கழிக்கணும், நாலு பேர்த்துல சொல்லிட்டு நீ போயிட்டு வந்துடும். உள்ளே அங்கேயே இட வசதியெல்லாம் இல்லை, சிற்றுண்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இடையில தேநீர் கொடுப்பாங்க, ஒன்றும் குறையே இருக்காது, அதில் சாப்பிட்டுக்காங்க. இப்போ இரவு போய் சீக்கிரம் படுத்துடணும், காலையில் அதிகாலையில் கண் விழிக்கணும். அதனால சீக்கிரம் முடிச்சுட்டு போய் படுத்துருங்க. சரி, இது செய்தியோட உங்களுக்கு முதல் சுற்று அப்படின்னு சொன்ன உடனே மின்னணு வாக்கு இயந்திரத்தை எடுத்துட்டு வருவாங்க. வெங்கடேஸ்வரன் படித்தார். அதில் இன்னும் சில முக்கியமானது, மின்னணு வாக்கு இயந்திரம் வந்த உடனே இது எந்த வாக்குச்சாவடி எண் சரியா இருக்கா பாருங்க. அந்த வாக்குச்சாவடி எண் தானா? ஒன்று ரெண்டு மூணு நாலு பதினாலு மேசையும் பதினாலு வந்துடும். பதினாலுக்குள்ளதான் வரணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுன்னு சொன்னா பதினாலு தான் வரணும். அப்புறம் பதினஞ்சு இருபத்தி எட்டு வரைக்கும், அப்புறம் இருபத்தொன்பதுல இருந்து அப்படிதான் வரும், மாறி வரக்கூடாது. அதை நீங்க சரியா பார்த்துக்கணும். பார்த்துட்டு அந்த மின்னணு வாக்கு இயந்திரத்துல சீல் இருக்குதா பார்க்கணும். சீலை நீங்க உடைன்னு சொன்னாதான் அந்த வாக்கு எண்ணிக்கை அலுவலர் உடைக்கணும். உங்களுக்கு காட்டாம உடைக்க கூடாது. அவசரமா பிரிக்கிறான்னு வச்சு நிறுத்து சொல்லு, சத்தம் போடுங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணக்கூடாது. நிறுத்து, ஏன் அவசரப்படுற, என்கிட்ட காட்டிட்டு காட்டிடணும். சரி, பிரிச்சாச்சு. பிரிச்ச உடனே அந்த மின்னணு வாக்கு இயந்திரத்துக்குள்ள பெட்டி இருக்கும். அந்த பெட்டியில பதினேழு சி படிவம் இருக்கும். அந்த பதினேழு சி படிவம் நீங்க போகும் பொழுது, காலையில வாங்கும் பொழுது ஒன்னுல இருந்து பதினாலு வரைக்கும் அஞ்சு பேர் போறீங்க, அஞ்சு நகல் கொடுப்போம். ஒன்று ஒரிஜினல் படிவம், நாலு ஜெராக்ஸ், அஞ்சு பேரும் வாங்கிட்டு தான் போகணும். அது இல்லாம நீங்க போகக்கூடாது. இருபத்தி ரெண்டு சுற்றுக்கு உண்டான படிவத்தையும் நீங்க நாளைக்கு போகும் பொழுதே வாங்கிட்டு போகணும். அங்க போய் நின்றுட்டு எனக்கு தெரியல, என்கிட்ட கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது. நீங்க தான் பொறுப்பு, அது நாங்க கொடுத்துருவோம். அந்த படிவத்தை வாங்கிக்கிட்டு சரியா போய் கையில வச்சுக்கணும். அப்ப எந்த மேசை, நாலாவது எண், எண் நாலு மேசை, அதுல எந்த வாக்குப்பெட்டி வந்திருக்குது எடுத்தாச்சு.
அங்க உள்ள இருக்கிற பதினேழு சி படிவம் எடுப்பாங்க. எடுத்த உடனே பிரிச்சு இது எது பார்க்கணும், எந்த வாக்குச்சாவடி எண், உங்க கையில் இருக்கிறதா அவர் கையில் இருக்கிற பெட்டியில சரியா இருக்குதா பார்க்கணும். மொத்த வாக்கு எவ்வளவு பதிவு, அதில் இருக்கிறது உங்க கையில் இருக்கிற படிவமும் சரியா இருக்கணும். அது மாத்திரம் இல்லாம அந்த வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு அன்னைக்கு, போன பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு அன்னைக்கு அந்த அதிகாரி கையெழுத்து போட்டிருப்பான். அந்த கையெழுத்து உங்ககிட்ட இருக்கிற கையெழுத்து சரியா இருக்குதான்னு பார்க்கணும். அப்படி சரியா இருந்தாதான் எண்ணிக்கைக்கு போகணும். கொஞ்சம் மாற்றம் இருந்தா கூட நிறுத்து. ஏன் மாற்றம் இருக்குது? அப்ப சந்தேகம் நமக்கு வந்துடுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதை தெரிஞ்ச பின்னாடி தான்.